வணக்கம். இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா காலையில நம்ம மூச்சு பயிற்சி செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகளை பார்க்கலாம். நம்மளுடைய ராஜ உறுப்புகள்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 12 ராஜ உறுப்புகள் உண்டு. இதுல ஒரு ஒரு உறுப்புகளும் சராசரி 2 மணி நேரம் செயல்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அப்போ 12 × 2 வந்து 24 மணி நேரம். இது ஒரு நாளுடைய கணக்குன்னு பார்ப்போம். இப்ப காலையில 3 மணிலிருந்து 5 மணி முடிய இதுல நம்மளுக்கு செயல்படக்கூடிய உறுப்புன்னு பாத்தீங்கன்னா நுரையீரல். நுரையீரலுடைய வெளிப்புற அங்கம் என்பது பார்க்கும் பொழுது நம்மளுடைய மூக்கு பகுதி. பஞ்சபூத உறுப்புல நுரையீரலுடைய பங்கு பார்த்தீங்கன்னா காற்று தத்துவம். மூச்சு பயிற்சி செய்யும் பொழுது இப்போ சராசரியா ஒரு மனிதனுக்கு சுவாசம் என்பது 21,600 எண்ணிக்கை கொண்டது ஒரு நாளைக்கு. மூச்சு காத்தோட எண்ணிக்கை குறைக்கும் பொழுது நம்முடைய ஆயுள் காலம் என்பது அதிகரிக்கப்படுகிறது. மூச்சு காத்து அதிகமாக செலவழிக்கும் பொழுது ஆயுள் காலம் என்பது குறைகின்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதிகாலையில நம்ம மூச்சு பயிற்சி செய்யும் பொழுது மிகப்பெரிய ஒரு நன்மையை நம்ம பார்க்கலாம். மூச்சு பயிற்சி செய்யும் பொழுது ஆரம்ப காலகட்டத்துல மெதுவா செய்யுங்க. மூச்சு காத்து உள்ள நிப்பாட்ட வேண்டாம். மூச்சு காத்து நம்ம இழுக்கிறோம், அதே போல மூச்சு காத்து வெளியில அனுப்புறோம். இது மாத்திரையோட எண்ணிக்கைன்னு சொல்லலாம். மூச்சு காத்து இழுக்கும் பொழுது ஒரு எண்ணிக்கை, மூச்சு காத்து வெளியில விடும் பொழுது 2 மாத்திரைகளோட எண்ணிக்கைகளாக வெளியே அனுப்ப வேண்டும். மூச்சு காத்து இழுத்துட்டு உடனே மூச்சு காத்து வெளியில விடக்கூடாது, இது தவறான ஒன்று. அதே போல ஆரம்ப காலகட்டத்துல மூச்சு காத்து உள்ள நிப்பாட்ட வேண்டாம். இப்போ இந்த பக்கம் நம்ம சூரிய கலைன்னு பார்க்கலாம், இது சந்திரக்கலை. இந்த பக்கம் வருகின்ற சுவாசத்தோட நிலைன்னு பாத்தீங்கன்னா சூடு, இது வந்து குளிர்ச்சி. இது ஆண் தத்துவம், இது பெண் தத்துவம். இப்போ மூச்சு பயிற்சி நம்ம செய்யறோம்னா இந்த நிலை, இந்த விரலை இப்படி க்ளோஸ் பண்றோம். இந்த நிலை போதுமான ஒன்று. இது பேர் வந்து பிரிகி முத்ரா இல்ல நாசிகா முத்ரான்னு சொல்லுவோம். இந்த நாசியை நம்ம பயன்படுத்தும் பொழுது முழுமையாக இது போல அழுத்த வேண்டாம். மெதுவா இந்த நிலையில வைத்தால் போதுமான ஒன்று. மூச்சு காத்த நம்ம மெதுவா உள்ள இழுக்கிறோம், உள்ள நிப்பாட்ட வேண்டாம். இப்ப வெளியே அனுப்புறோம். இப்ப மூச்சு காத்து இழுக்கிறோம், இப்போ மூச்சு காத்து வெளியில அனுப்புறோம். இது 2 எண்ணிக்கை. இப்போ இந்த பக்கம் சந்திரக்கலை, மூச்சு காத்து இழுக்கிறோம். இப்போ மூச்சு காத்து வெளியில அனுப்புறோம். இப்போ மூச்சு காத்து இழுக்கிறோம். இப்போ மூச்சு காத்து வெளியில அனுப்புறோம். இது 2 எண்ணிக்கை. இந்த பக்கம் 2 எண்ணிக்கை பார்த்தோம், இந்த பக்கம் 2 எண்ணிக்கை பார்த்தோம். ஆரம்ப காலகட்டத்துல ஒரு 10ல இருந்து ஒரு 20 எண்ணிக்கைகள் செய்து கொண்டு வரலாம். இது போல செய்யும் பொழுது உங்களுடைய நுரையீரலுடைய செயல்பாடு நன்றாக செயல்படுகிறது. நம்மளுடைய மூச்சு காத்தோட எண்ணிக்கை குறைகிறது.
ஆஸ்மா, வீசிங், சைனஸ் இது போல பிரச்சனைகள் வராது. நம்முடைய நுரையீரலை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு நிலையாகவும் பார்க்கலாம். மூச்சு பயிற்சி செய்வதனால நம்முடைய இருதயத்துக்கும் ரொம்ப நல்லது. நம்மளுடைய ரத்த ஓட்டம் சீராக்கக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். தியானத்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ என்னால காலையில செய்ய முடியலன்ற ஒரு பட்சத்துல மாலையில, அதாவது உணவு எடுப்பதற்கு முன்பாக செய்வது என்பது ரொம்ப நல்லது. உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா மூச்சு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு 2.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். ஆசனங்களை பொறுத்த வரைக்கும் 3.5 மணி நேரம் கழித்த பிறகுதான் பயிற்சிகள் என்பது செய்யப்பட வேண்டும். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் மூச்சு பயிற்சி என்பது செய்ய வேண்டாம். அதே போல ஆசனங்களும் செய்ய வேண்டாம். உங்களுக்கு உடல் ரீதியாக ஏதாவது சர்ஜரி நடந்திருந்தால் டாக்டருடைய ஆலோசனை கேட்டு, அது ஆசனமா இருந்தாலும் சரி, மற்ற பயிற்சிகளா இருந்தாலும் சரி, டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது என்பது நல்லது. நம்ம போடக்கூடிய பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்ததுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.